ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நானும் பாப்பாவும் எங்கே கிளம்பிட்டோம்னா மாலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு தட்டி ஒரு தட்டி பாப்பா வந்து நாங்கள் மாலுக்கு அழைச்சிட்டு போயிருந்தோம். ரொம்ப நாங்கள் யதார்த்தமாக தான் போயிருந்தோம். அவன் அதை பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாயிட்டு, சரி நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து இன்னொரு தாட்டி அவளை அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி இந்த வாட்டி அவளை அழைச்சிட்டு போகலான்னு கிளம்பிட்டோம். அவளுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாது, இருந்தாலும் நாங்கள் வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வெளியில் போகிறதுனால ரொம்ப சந்தோஷம் தான், ரொம்ப ஹாப்பி. இந்த இருக்க ட்ரெஸ் எல்லாம் காமிக்கிறா பாருங்க, சூப்பராக இருக்கான். வாட்ச் கட்டியிருக்கிறா, லிப்ஸ்டிக்லாம் போ லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டா அவங்க அப்பா கூட. அதனால் இப்போ நாங்கள் மாலுக்கு வந்தாச்சு. பாருங்கள், ஃப்ரிட்ஜ் மேக்னெட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டு? அந்த ஸ்டோரில் சின்னதாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். போனோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அவளுக்கு. என்ட்ரன்ஸ்க்கு வெளியிலேயே வந்து ரொம்ப ஹாப்பி, கையெல்லாம் தட்ட ஆரம்பிச்சிட்டா. என்னால் ஆனால் வீடியோ எடுக்க முடியலை. சரி அங்கே உள்ள அப்படியே ஸ்டோர், அங்கே உள்ள பூச்செடி, அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டு எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவள் எங்கே எங்கடா ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்கா, நம்ம வந்து அதை தான் பார்க்கலான்னு அவளுக்கு கண்ணு தேடிக்கிட்டே இருக்குது, நிற்கவே மாட்டேன்ட்டா. வேறு நிறைய டாய்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். செடியெல்லாம் அவங்க அப்பா கூட கிளம்பிட்டா. அவள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற ஆள். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டு ஓடுறா பாருங்க. நான்லாம் எக்ஸலேட்டரில் போகிறதுக்கெலாம் எனக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். அவள் இப்போயே அவள் தனியாகவே போக சொன்னா கூட போவாள். அவளுக்கு கிடுக்கிட்டுன்னு ஓடுறா. நின்று நின்று அப்படி என்னன்னா நின்று ஹாய் காமிச்சிட்ருக்கா. ஃபோட்டோ எடுக்கிறேன்னு நினச்சிக்கிட்ட ஆள் வாட்செல்லாம் கழட்டி கையில் கொடுத்துட்டு பாருங்கள், செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கா ஆள். ரொம்ப ஹாலுக்கு ரொம்ப ஹாப்பி. இப்படி டெய்லி வாரம் வாரம் ஒரு நாள் அப்படியே அழைச்சிட்டு போனோம்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். பாருங்கள், பயம் எல்லாமே அதாகி போகுது பாருங்களேன். எனக்கெல்லாம் பயமாக இருக்குங்க. நான்லாம் சென்னைக்கெல்லாம் வந்த புதுசில் இது போகிறதுக்கே பயப்படுவாங்க. அது என்னென்னா பயப்படவே இல்லை, அப்பா வாங்க அப்பா வாங்கன்னு போயிட்டே இருக்கு. நாங்கள் வந்து எங்கே போனால் மெரினா மாலுக்கு தான் போனோம். மூவி பார்க்குறதுக்காக போயிருந்தோம். தனுஷ் மூவி, my Rayan படம் பார்க்குறதுக்காக. அங்கே பாருங்கள், ஏதோ பார்த்துட்டு கேட்டுட்டு சாக்லேட் இதை பார்த்துட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டு அப்புறம் என்னென்னா படம்லாம் பார்த்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பார்த்தா பாதி படம் பார்த்துட்டு பாதியிலே தூங்க ஆரம்பிச்சிட்டா ஆள். சரி பார்க்குறேன், இந்த ஃபைட் மூவிலெல்லாம் ரொம்ப ஆள் என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் தான் கடைசி வரை தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு மூவியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மால்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மணி செவன் தேர்ட்டி எயிட் ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.